ஒன்றும் இல்லடா மயிலு. பாப்பாவுக்கு மாவு கட்டு போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது பாப்பாவுக்கு கொஞ்சம் இதாக இருக்காமா, அதனால் போட்டிருக்காங்க. இந்த காலில் குளுக்கோஸ் இந்த ஊசி போட்டிருக்காங்க. அந்த நாய் குடிகார நாய் இங்கே கிடக்குது. இவெல்லாம் ஒரு அப்பனா? நான் ஒத்தையில என் பிள்ளைய இருந்து பார்த்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஈரோடு ஜிஹெச்சில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ். என் புள்ள நிலமைய பாருங்க, நீங்களே பாருங்க. அனாதையிலையும் அனாதை, கேடு கெட்ட அனாதைங்க நாங்கள். எனக்கு அவ, நான் அவளுக்கு நான், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்புவீங்களா? இப்போமாச்சும் நம்புறீங்களா எங்களுக்குன்னு யாரும் இல்லைன்னு?